எல்லாருக்கும் நமஸ்காரம். தமிழில் முருகப்பெருமானை துதிக்கிறதுக்கு நிறைய மந்திரங்கள் இருக்கிறேன். ஒன்று வந்து கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், இந்த மாதிரி நிறைய மந்திரங்கள் நமக்கு தெரியும். இதில் இன்னொரு முக்கியமான சிறிய ஆனால் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு மந்திரத்தை சொல்லலான்னு இருக்கேன். அந்த மந்திரத்தின் பெயர் குமரஸ்தவம். இதை சொல்கிறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகும் அதிகபட்சம். ஆனால் மிக மிக பலன் தர வல்லது. இது நாற்பத்தி நாலு அடிகளை கொண்டது. இதை எழுதியவர் வந்து குமரகுரு தாச சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள். இந்த மந்திரம் வந்து மணிப்பிரவாள நடையில் எழுதப்பட்டிருக்கிறது. மணிப்பிரவாளன்னா தமிழும் சமஸ்கிருதமும் கலந்த நடை. பாம்பன் சுவாமிகள் ஒரு முறை சுகம் இல்லாமல் இருந்தாங்க. அப்போ வந்து முருகப்பெருமானை குறித்து தவம் இருந்து துதித்து அதன் பின்னர் இந்த மந்திரத்தை எழுதினாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியாக போச்சு. அதனால் இந்த மந்திரம் பிணி தீர்க்க வல்லது, பகை தீர்க்க வல்லது, இன்பம் தரக்கூடியது, துன்பங்களை நீக்கக்கூடியது, செல்வத்தை பெருக்கக்கூடியது. இந்த மந்திரத்தில் நிறைய சூட்சுமங்கள் இருக்கு. முக்கியமாக ஐந்து பெரிய விஷயங்கள் உள்ளடக்கியிருக்கு. அது எதெல்லாம்னா, வள்ளி பிராட்டியை குறித்து வருகிறது, தெய்வானை பிராட்டியை குறித்து வருகிறது, வேலை குறித்து வருகிறது, மயிலை குறித்து வருகிறது, ஓம்காரத்தை குறித்து வருகிறது. இவ்வளவு இருந்தால் வேற என்ன வேணும் அந்த மந்திரத்தில், இல்லையா? எல்லாம் உள்ளடக்கிய ஒரு பவர்ஃபுல்லான மந்திரம். இவ்வளவும் போதாதுன்னு நவநிதிகள் குபேரன்ட்டு இருக்கக்கூடிய ஒன்பது நிதிகள் இருக்கு இல்லையா? சங்க நிதி, பதும நிதி, அதை குறித்து வருகிறது. சுபநிதி, அதாவது மறுமையில் இன்பத்தை தரக்கூடிய சுபநிதியை குறித்தும் வருகிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உள்ளடக்கிய மந்திரம். இதில் பார்த்தீங்கன்னா குமரகுருதாச சுவாமிகள் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு பாட்டுகள் இயற்றியிருக்காங்க, ஆறு தலைப்புகளின் கீழே. அவருக்கு சென்னையில் ஒரு கோவில் இருக்குது, கலாஷேத்திராவுக்கு ஆப்போசிட்டில். நீங்கள் எப்போது சென்னை போனால் அவசியம் போயிட்டு வாங்க, மிகச்சிறந்த ஒரு கோயில். இந்த இடத்துல ஏழாவது வரியை பார்த்தீங்கன்னா நவநிதி பதையே நமோ நமகன்னு வருது. குபேரனிடம் இருக்கக்கூடிய நவநிதிகளுக்கும் அதிபதியான முருகப்பெருமானுக்கு நமஸ்காரம் அப்படின்னு வருது. எட்டாவது வரி சுபநிதி பதையே நமோ நமகன்னு வருது. மறுமையில் இன்பத்தை தரக்கூடிய சுபநிதிக்கு தலைவன் தலைவனாகிய முருகனுக்கு நமஸ்காரம் அப்படின்னு வருது. இருபதாவது வரி குஞ்சரி பதையே நமோ நமகன்னு வருது. நமக்கு தெரியும் தெய்வானைக்கு தேவ குஞ்சரின்னு பேர். அதனால் தெய்வானை பிராட்டியை குறித்து வருது. தெய்வானை பிராட்டி உங்களது குழந்தைகளை காத்தருள்வாள் இந்த மந்திரம் சொல்லி துதிச்சிங்கன்னா. இருபத்தொன்னாவது வரி வந்து வள்ளி பதையே நமோ நமகன்னு வருது. வள்ளி பிராட்டியை குறித்து வருது. வள்ளி பிராட்டியின் கடைக்கண் பட்டா வேற எதுவுமே வேண்டாம் வாழ்க்கையில், எல்லாம் அமோகமாக நடைபெறும். இருபத்தி மூணாவது வரி அஸ்திரபதையே நமோ நமகன்னு வருது. வேலை குறித்து வருகிறது. வேலையின் தலைவனாகிய முருகனுக்கு நமஸ்காரம் அப்படின்னு வருது. பாரதியார் பாடியிருக்காரு, சுற்றி நில்லாதே போ பகையே துள்ளி வருகிறது வேல் அப்படின்னு பாடியிருக்காரு இல்லையா? வேல் இருந்தால் அந்த இடத்துல பகை இருக்காது. முப்பதாவது வரி மயூர பதையே நமோ நமகன்னு வருது. அதாவது மயிலின் தலைவனாகிய முருகனுக்கு நமஸ்காரம் அப்படின்னு வருது. முப்பத்தி ஏழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொன்பதாவது வரிகள் முறையே அகார பதையே நமோ நமக, உகார பதையே நமோ நமக, மகார பதையே நமோ நமகன்னு வருது. ஆ உ மா இந்த மூணும் சேர்ந்தா ஓம், ஓம்காரம். அப்போ ஓங்காரத்தை குறித்தும் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ வந்து நான் ஒரு ஒரு பத்து அடிகள் பாடுறேன், நீங்கள் பாருங்கள், ஒரு பதினஞ்சு செகண்ட் தான் ஆகும். ஓம் ஷண்முக பதையே நமோ நமக, ஓம் ஷண்மத பதையே நமோ நம, ஓம் சக்ரீவ பதையே நமோ நமக, ஓம் சக்ரீட பதையே நமோ நமக, ஓம் ஷட்கோண பதையே நமோ நம, ஓம் ஷட்கோஷ பதையே நமோ நமக, ஓம் நவநிதி பதையே நமோ நம, ஓம் சுபநிதி பதையே நமோ நமக, ஓம் நரபதி பதையே நமோ நமக, ஓம் சுரபதி பதையே நமோ நமக, ஓம். இப்படி போகும். இப்போ பாருங்கள், பத்து மந்திரம் சொல்லியிருக்கேன், பதினஞ்சு செகண்ட் தான் இருக்குது. ஒரு ஆயிரம் காகங்கள் ஒரு இடத்துல இருந்தால் நீங்கள் ஒரு கல்லை விட்டுறிஞ்சா போதும், எல்லாம் ஓடி போயிடும். அதே மாதிரி ஆயிரம் லட்சமான துன்பங்கள் நம்மள்ட்ட இருந்தால் கூட இந்த குமாரஸ்தவங்கிற ஒரு மந்திரம் நீங்கள் பிரயோகிச்சா போதும், உங்கள் துன்பங்கள் பகலவனை கண்ட பனி போல உருகி ஓடும். இந்த மந்திரத்தை பிடிச்சிக்கோங்க, தினமும் பாராயணம் பண்ணுங்க, நீங்களே பாருங்க, வாழ்க்கையை மிகச் சிறந்ததாக அமையும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.